மாட்டு வண்டியில் மணல் எடுப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தளபதி முதலமைச்சராக பதவியேற்று பதினோரு மணிக்கு தளபதி முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்டாங்கன்னா பதினொன்னு அஞ்சுக்கு மாட்டு வண்டியை நீங்களா ஆத்துக்கு ஓட்டுங்க. எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க, எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க. தடுத்தா எனக்கு போன் பண்ணுங்க, அந்த அதிகாரி இங்க இருக்க மாட்டாங்க.
மணல் பிரச்சனைனால என் வீட்டுக்கார் பேர் மணிவாசகம். அவரை வெட்டி கண் தலை நெத்தி கை எல்லாத்துலயும் வெட்டி பொண்ணு ஸ்பாட்லயே கொன்னுட்டாங்க சார். நான் நாலு வயசுல ஒரு பையன், ஆறு வயசுல ஒரு பொண்ணு வச்சிருக்கிறேன் சார். என் நிலைமை என்ன ஆகுது? இந்த மன பிரச்சனைனால ஒவ்வொரு பெண்களோட தாலி இழக்கப்படுது சார். நான் எனக்கு முப்பது வயசு தான் ஆகுது. நான் எங்க சார் போவேன்? இந்த தமிழ்நாடு அரசு இதுக்கு ஒரு நல்ல பதிலடி கொடுக்கணும் சார். என்ன மாதிரி எத்தனை பெண்கள் இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கை தரத்தை ரொம்ப பறி போயிடாதீங்க சார். உங்களை ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சார்.
அவனை வெளியில விடக்கூடாது சார். தயவு செஞ்சு ஜாமீன்ல வெளியே விடாதீங்க,
இன்னும் எத்தனை உயிரை
என் வீ என்னோட
வெளியே விடக்கூடாது.
எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வந்துக்கிறாங்க சார்.
வீட்டுக்கார் உயிர் போயிருச்சு. போன வயிறு உயிர் வந்து மறுபடியும் திரும்ப வராது. என்ன சார் பண்ண முடியும்?
குழந்தைக்கு என்ன சார் பண்றது? அந்த பொண்ணுக்கு என்ன சார் பண்றது?
நான் என் பிள்ளை ரெண்டு பிள்ளைய வச்சிருக்கேன். நானு சின்ன பிள்ளைகளை வச்சிருக்கேன்.
அவன் வயிற்று பொழப்புக்கு என்னங்க சார் பண்ணுவா? சொல்லுங்க பாக்கலாம்.
நான் என்ன சார் பண்றது? நான் வீட்டுல இருந்து கூலி வேலை செய்யறவதான். நான் என்ன சார் பண்ண முடியும் சொல்லுங்க?
எப்படி சார் என்னங்க சார் பண்றது?
என்ன பண்ண முடியும்?
மணல் எடுப்பு மணல் எடுக்க எடுத்திருக்கானுங்க அவனுங்க. அதை தடுக்க போனதுக்கு உன்னை வெட்டிட வேண்டான்னு மிரட்டினானுங்க. நான் உடனே அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி அண்ணா இப்படி சொல்றானுங்கன்னு சொன்னேன். அண்ணனுங்க வந்து கேட்டதுக்கு கா கெட்ட வார்த்தை பேசி உன்னை வெட்டினா தாண்டா சரி வரும்னு அண்ணன் சின்ன அண்ணன் மாமன் மூணு வெட்டி சர மாதிரியே வெட்டி போட்டானுங்க. அதுக்கு ஏன்டா இப்படி பண்றீங்கன்னு கேட்க போனதுக்கு அம்மால சோல்டர்ல கை சப்பையில வெட்டி விரல்ல பிடிச்சி மூணு விரல வெட்டி எரிஞ்சுட்டானுங்க. பாட்டி வந்து இந்த மாதிரி பண்றீங்களேனதுக்கு அதை பிடிச்சி கம்பியிலேயே இடுப்பு இடுப்பா அடிச்சு அதுவும் ஊமக்காயமா பெட்டில் கிடக்குது. இந்த அகராதி ஆளும் இந்த மூணு நாலு மாசமா நடக்குதுங்க சார். வெங்கடேஷ் க கவியரசன் மெயின் வெட்டினது வெங்கடேசன், கூட இருந்தது கவியரசு, செந்தில், கோபி, மணிகண்டன், விவேக், இவங்க அஞ்சு பேர். வெட்டினது வந்து வெங்கடேஷ். மணிவாசகம் வெட்டு வெட்டு பாட்டிலேயே இறந்துட்டாரு. இன்னும் ரெண்டு பேரு குட்டிங்கிற யூகேஷ் அண்ணனும் ஆனந்தமும் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க.
தம்பி யோகேஷ் உயிருக்கு போராடிட்டு இருக்கான்.
அம்மா பெ பெட்டில் சிகிச்சை அளிச்சு வராங்க, பாட்டியும் அம்மாலும் அம்மாச்சியும்.
இன்னொரு பையன் ஆனந்த் வந்து
இன்னொரு பையன் ஆனந்தா, அவரு ரொம்ப சீரியஸ்ன்னு சொல்றாங்க. மூணு பேரு ஆம்பளைங்க, ரெண்டு பேர் பொம்பளைங்க. இதை மலன் பிரச்சனையில தான் இப்படி பண்ணது. வெங்கடேஷ் தான் வெட்டினது. கூட அஞ்சு பேர், மொத்தம் ஆறு பேர் கணக்கு.